வணக்கம். DAN Tamil ஒளியின் காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். புதிய கல்வி சீர்திருத்தத்தில் இருந்தே சமத்துவம் தொடங்குகிறது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் கல்வி அமைச்சின் அல்லது ஜனாதிபதி அன்ரவின் அல்லது பிரதமர் ஹரணியின் சீர்திருத்தம் அல்ல, மாறாக அனைவரின் புரிதல், யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுடன் நேர்மறையான மாற்றங்களை செய்வதன் மூலம் குழந்தைகளுக்கு கூட்டாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு பொறுப்பு என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். புதிய கல்வி சீர்திருத்தத்தில் ஒரு மாகாணம், மாவட்டம் அல்லது பிராந்தியம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாகாணம், மாவட்டம் மற்றும் பிராந்தியமும் முக்கியமானது. சமத்துவம் அங்கிருந்து தொடங்குகிறது. நம் நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் சம வாய்ப்புகளை வழங்க விரும்பினால் அனைத்து வளங்களையும் ஒரு பிராந்தியத்துக்கு, ஒரு மாவட்டத்துக்கு ஒதுக்க முடியாது. அது நியாயமாக விநியோகிக்கப்பட வேண்டும். அங்கு கடினமான மற்றும் வளம் குறைவாக உள்ள பகுதிகளுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். கடினமான பாடசாலைகளுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு தீர்வுகளை வழங்குவதோடு மட்டும் அல்லாமல் அனைத்து பாடசாலைகளிலும் டிஜிட்டல் வசதிகள், கற்றல் வசதிகளுடன் கூடிய வகுப்பறைகள், சுகாதார வசதிகள், தண்ணீர் விளையாட்டு மைதானங்கள், ஆய்வகங்கள், புதுமை இடங்கள் மற்றும் அழகியல் அலகுகள் வழங்கப்பட வேண்டும். அதற்கான நல்ல திட்டம் எங்களிடம் உள்ளது. அதற்காக இந்த பொது விவாதத்தை நாங்கள் நடாத்துகிறோம். ஏனெனில் இது கல்வி அமைச்சகம் அல்லது ஹரணி அமரசூரிய அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீர்திருத்தம் அல்ல. இது இலங்கையில் தேசிய கல்வியின் சீர்திருத்தம். நாம் அனைவரும் இதை பற்றி ஒரு யோசனை பெற வேண்டும். நாம் அனைவரும் இதில் ஈடுபட வேண்டும். கல்வி சீர்திருத்தம் பற்றிய உரையாடலை உருவாக்குங்கள். ஆசிரியர் சங்கங்களுடனும் நிபுணர்களுடனும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களுடனும் நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடியுள்ளோம். நாங்கள் தொடர்ந்தும் அவ்வாறு செய்வோம். பெற்றோர்கள் உட்பட சமூகத்தின் அனைத்து துறையினரும் இதில் ஈடுபட வேண்டும்.
eighty thousand children do not attend school regularly per year. eighty thousand children attend school less than fifty percent of the required number of days.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஐ பி பெரேரா தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்ட மூலத்தை நிறைவேற்றுவதற்கு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற ரீதியில் முழுமையான ஒத்துழைப்பினை வழங்குவோம். எனினும் அதில் சகல முன்னாள் ஜனாதிபதிகளினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐ பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலம் தொடர்பில் தற்போது சமூகத்தில் பரவலாக பேசப்படுகிறது. தர்மத்தின் அடிப்படையில் இந்த சட்டமூலம் சரியானது. ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு அரசு செலவில் வாழ்நாள் முழுவதும் சலுகைகள் வழங்கப்படுவது சமூகத்தில் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. நாட்டை விட்டு தப்பி சென்ற கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இந்த சிறப்புரிமைகளும் சலுகைகளும் கிடைக்கின்றன. வெறும் இரண்டரை ஆண்டுகள் ஜனாதிபதியாக பதவி வகித்து வரும் இந்த சலுகைகளை அனுபவிக்கின்றார். நாட்டை முறையாக நிர்வகிக்காத அவர்கள் இந்த சலுகைகளை அனுபவிப்பதை எண்ணி மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். எனவே இவ்வாறானவர்களுக்கான சலுகைகளை நீக்குவதற்கு நிச்சயம் சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். அதனால் இந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் முறையான பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். இன்று சகல பகுதிகளிலும் போலீசாரின் கட்டுப்பாட்டை மீறி பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் தலை தூக்கியுள்ளன. மறுபுறம் அவ்வப்போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கைகளும் மேல் எழுகின்றன. இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும். அரசியலமைப்பில் உள்ள உள்ளடக்கங்களின் அடிப்படையில் இவ்வாறானதொரு சட்ட மூலத்தை நிறைவேற்ற முடியுமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. எமது நாட்டு சட்டத்துக்கு அமைய அரசியலமைப்பில் திருத்தங்களை மேற்கொள்ளாமல் அதற்கு முரணாக சட்டங்களை நிறைவேற்ற முடியும். ஆனால் அதற்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவசியமாகும். சில சந்தர்ப்பங்களில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு அப்பால் சர்வஜன வாக்கெடுப்பும் அவசியமாகும். தற்போதைய அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருப்பதால் அரசாங்கத்தால் எந்தவொரு சட்டத்தையும் இலகுவாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணை செவ்வாயன்று நாடாளுமன்றில் விவாதிக்கப்பட உள்ளது. பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை அப்பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணை தற்போது நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பிரேரணை நாளை மறுதினம் நாடாளுமன்றில் விவாதிக்கப்பட்டு பிற்பகல் வாக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட உள்ளது. நாடாளுமன்ற குழுவில் இந்த விடயம் தொடர்பில் விவாதிக்கப்பட உள்ளது விவாதிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாகவும் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் அவை அனைத்தும் நிரூபிக்கப்பட்டன. இந்நிலையில் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நல்லைக்குமரன் மலர் வெளியீட்டு விழா எதிர்வரும் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது. நல்லூர் கந்தனின் பெருந்திருவிழாவை முன்னிட்டு யாழ்ப்பாணம் மாநகர சபையின் சைவ சமய விவகார குழுவினால் வெளியிடப்படும் நல்லைக்குமரன் மலர் வெளியீட்டு விழா எதிர்வரும் ஆறாம் தேதி நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலாமண்டபத்தில் காலை ஒன்பது மணிக்கு நடைபெறவுள்ளது. இவ்விழாவின் போது சைவத்துக்கும் தமிழுக்கும் தொண்டாற்றியதற்கான கௌரவமாக வழங்கப்படுகின்ற யாழ் விருதும் வழங்கப்பட உள்ளது. அந்த வகையில் சைவத்துக்கும் தமிழ் சமூகத்துக்கும் பெரும் பணியாற்றியதுடன் பல சமூக பணிகளை மேற்கொள்ளும் கோப்பாய் ஆசிய கலாசாலை ஓய்வு நிலை விரிவுரையாளர் சின்னத்தம்பி குணசீலனுக்கு யாழ் விருதை வழங்க சைவ சமய விவகார குழுவால் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் நேற்று ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணி கடந்த பதிமூன்று நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் நேற்று வரை ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பத்தேழு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக நூற்றி இருபத்தாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நூற்று பதினேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன.
இன்றைய அகழ்வின் போது புதிதாக நான்கு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி இருபத்தி ஆறு முழுமையான மனித ஓட்டு எலும்பு எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக ஐந்து மண்டை ஓட்டு தொகுதிகள் எலும்பு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக நூற்றி பதினேழு மனித எச்சங்கள் இதுவரை அடையாளப்படுத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜிபிஆர் ஸ்கேன் பரிசோதனை வருகிற திங்கள் செவ்வாய் கிழமை நாட்களில் நடத்தப்பட இருக்கின்றது. நீதிமன்றம் சில கட்டளைகள் ஆக்கியிருக்கின்றது. மீண்டும் சான்று பொருட்கள் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் நாற்பத்தைந்து நாட்கள் அகழ்வு பணியின் பின்பாடு புரிதொரு தினம் ஒதுக்கப்பட்டு அந்த சான்று பொருட்கள் காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், மற்றும் இந்த ஐந்தாம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த சான்று பொருட்கள் காண்பிப்பது சம்பந்தமாக கௌரவம் என்று பொதுமக்களுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றது. மேற்படி நடவடிக்கையானது ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய கண்ணியம் அந்நடவடிக்கையை பங்கேற்பும் நபர்களால் பேணப்பட வேண்டும். காணாபோன நபர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் செய்த உறவினருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தம்முடைய உறவுகள் காணா போனதை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணம் ஒன்றினை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் முற்படுத்தப்படும் தரவுகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் நபர்கள் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம், முகவரி போன்ற ஏனைய நடவடி விவரங்கள் நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். இருபத்தொரு வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கையிலேயோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒலி ஒளிப்பதிவு செய்யவும் எந்த ஒரு இலத்திரனிய விவரங்களை எடுத்து வரவும் தடை விதிக்கப்படுகின்றது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாபோன நபர்களின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகிறது. இங்கு காட்சிப்படுத்தப்படும் உடைகள், பொருட்களை பார்வையிடும் நபர்கள் அதனை தொட்டு பார்ப்பதோ கையால் எடு எடுத்து பார்ப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கை ஒளிப்பதிவு செய்யும் தடை செய்யப்படுகிறது. ஆகவே நடவடிக்கை நடைபெறும் வேளையில் அரியாலை சிந்துபாத்தி இந்து மய வளாகத்தில் ஊடகவியலாளர் எவரும் ஒதி ஒளிப்பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செய்திகள் சேகரிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள்.
கௌரவ நீதிபதி அவர்களுக்கு எங்களால் ஒரு பிரேரணை ஒன்று இன்று முன்வைக்கப்பட்டது. அந்த வகையில் பொதுமக்கள் அதிகம் வந்து போகக்கூடிய ஒரு இடத்தில் இந்த காட்சிப்படுத்தல் நடைபெற்று இருப்பது சால சிறந்ததாக இருக்கும் என்ற ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களாக எடுக்கப்பட்ட அந்த துணி வகைகள் போன்ற பொருட்களுக்கு மேலதிகமாக குறித்த பொருட்களின் புகைப்படங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது தொடர்பிலான ஒரு பிரேரணையும் முன்வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் பேசக்கூடிய உத்தியோகத்தர்கள், தமிழ் பேசக்கூடிய குறித்த விடயப்பரப்புடன் தொடர்புடைய உத்தியோகத்தர்கள் அந்த இடத்தில் காணப்படும் பட்சத்தில் வந்து வந்து பார்க்கின்ற நபர்களுக்கும் அது தொடர்பாக வருகின்றவர்களுக்கும் மேலதிக உதவியாக இருக்கும் என்பது தொடர்பாகவும் எங்களால் ஒரு பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேலதிகமாக பெண் உத்தியோகத்தர்கள் அதில் நிற்பது நன்று என்ற ஒரு கருத்தும் எங்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. கௌரவ நீதிபதி அவர்கள் அந்த விடயங்களை தான் உள்ளடக்குவதாக எங்களுக்கு கூறியிருந்தார்.
சட்டவிரோத மீன்பிடி தொழிலாளர் கடலில் உயிரிழந்த விடயம் தொடர்பான நீதி நிலைநாட்டப்படவில்லை என முல்லைத்தீவு மீனவ பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத மீன்பிடி தொழிலாளர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சட்டவிரோத தொழில் மூலம் கடலில் மீனவர் இறந்தமைக்கான காரணத்தை போலீசார் கண்டறியவில்லை எனவும் முல்லைத்தீவு மீனவ பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
நேற்று முல்லைத்தீவு மாவட்ட மீனவ சம்மேளன உபதலைவர் வினா அருள்நாதன், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இணையத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் ஆனா நடனலிங்கம் மற்றும் கள்ளப்பாடு வடக்கு சித்திவிநாயகர் கடற்றொழில் சங்க தலைவர் இன ரவிச்சந்திர ராசா ஆகியோர் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை நடாத்தி தமது கவலையை வெளியிட்டனர்.
இருபத்தி ஆறாம் தேதி கொக்குழாயில் மீன்பிடிக்க செல்லும் போது ஒரு தொழிலாளி காணாமல் போயிருந்தார். அத்தொழிலாளி வந்து காணாமல் போனதுக்கான சட்டவிரோதமான தொழிலை மேற்கொண்டதால் அவர் அந்த பிரதேசத்தில் காணாமல் போயிருந்தார். அது சம்பந்தமாக எங்கட சட்டத்துக்கு எதிராக தொழில் செய்யும் அவர்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். தனது மீனவர்கள் காணவில்லை, தங்களுக்கு சரியான ஒரு தீர்வு தரவில்லை என்று சொல்லி அங்கு போராட்டம் செய்திருந்தார்கள். தென்னிலங்கை மீனவர்கள் ஆகியவர்களும் ஆகவே வெளியோயாவில் இருக்கும் மீனவர்களும் இங்கு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் தங்களுக்கு இந்த இதுக்குரிய தீர்வை தர சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சட்டவிரோத தொழில் செய்தும் அந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து திணைக்களத்தில் இருக்கும் அதிகாரியை மாற்றம் செய்ய சொல்லியிருந்தார். அந்த அதிகாரி சட்டவிரோத தொழிலாக செய்யும் இந்த தொழிலை நிறுத்த சொல்லித்தான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இந்த தொழிலை நிறுத்தாமல் அவர்கள் சட்டவிரோதத்தில் பாதிக்கப்பட்டுட்டு மீனவர்களால் பாதிக்கப்பட்ட சட்டவிரோதமான சுருக்கு வேலைக்கு போன ஆறு பேர் ஒருத்தர் இறங்கி கடலில் இறந்திருக்கிறார்கள். இந்த ஆறு பேரையும் காணவில்லை என்று சொல்லி சொல்றது ஏற்றுக்கொள்ளலாம் ஒரு விடயம். இந்த ஐந்து பேரையும் உடனடியாக விசாரணைக்கு எடுத்து அதிகாரிகள் இவர் என்னத்துக்கு இறங்கினார், என்ன தொழிலுக்கு இறங்கினார், இவர் எப்படி செத்தார் என்ற ஒரு விடயத்தை கவனத்தில் எடுத்து இந்த மக்களுக்குரிய தீவிரத்தை அதை விட்டு போட்டு திணைக்களம் பிழையான ஒரு வழிக்கு போகிறார்கள், மா மாற்று வழி என்ற விடயத்தை கொண்டு வரதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு விடயம்.
தடை செய்யப்பட்ட தொழிலுக்கு போய் காணாமல் ஆறு பேர் ஒரு படகில் போய் சென்று ஒருத்தர் இறங்கி மீனை பார்த்து அவர்கள் யாரோ ஒருத்தர் டைனமைட் அடித்து விட்டார்களா கேள்விப்படுறோம். ஆனால் அந்த இடத்தில் ஒருத்தர் காணவில்லை என்றால் அந்த அஞ்சு பேரும் அந்த படகிலே நின்று அவர்களுடைய மற்ற மற்ற படகுகளுக்கு அடித்து அதை தேடி இருக்க வேண்டும். இவர்கள் அதை விட்டு வந்து அதை விட்டு விட்டு வந்து இந்த கடலிலே வந்து சென்ற ஒருவரை காணவில்லை என்று தங்களை பாதுகாப்புறதுக்காகத்தான் இப்படியான ஒரு நாடகம் ஒன்றை இங்கே அரங்கேற்றி இருக்கிறார்கள்.
கொக்குலா முகத்துவாரத்தில் அந்த துன்பச் செயல் நடந்திருக்குது. கொக்குலா முகத்துவாரத்திலேயே நெய் கட்டடை நெய்ப்படை இருக்கின்றது. உடனடியாக நெய்ப்படையை தொடர்பு கொண்டிருந்தால் நெய்ப்படையே உடனடியாக அங்கே போய் அவர்களுக்கு என்ன நடந்தன்றதை தேடி அந்த உடம்பை எடுத்திருக்கலாம். ஏன் அவர்கள் நேவியை கூட அழைக்க இல்லை? தங்கள தாங்கள் செய்த தொழிலை மறைப்பதற்காகவோ இல்லை என்று சொன்னால் தாங்கள் இந்த புலை தெரிஞ்சு விடும் என்றக்காகவோ எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. அவர்கள் உடனடியாக ஏடியில் குற்றத்தை போட்டு ஏடியை மாற்றிவிட்டால் அந்த தொழிலை செய்யலாம் என்றதற்காகத்தான் அவர்கள் அதை எச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.